om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இன் மடியில் இருக்கும் உனக்காகவே ஆசீர்வதிச்சு கொண்டு வரப்பட்ட விபூதியை தொட்டு விட்டாய் அல்லவா? இனிமே யார் தடுத்தாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடந்தே தீரும். இந்த உலகம் நீ என்ன செஞ்சாலும் உன்னை வேடிக்கை தான் பார்ப்பாங்களே தவிர உனக்காக உதவி செய்யவோ அல்லது உனக்காக வருத்தப்படவோ யாரும் வரப்போவதில்லை. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது மட்டும்தான் என்பதை உணர்ந்து கொள். கடந்த காலத்தை யோசிச்சு பார்க்க மட்டும்தான் முடியும். இந்த நிகழ்காலத்தை அனுபவிச்சு உணர முடியும். இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவித்து உணரும் போது உன் வருங்காலம் தானாகவே வசந்த காலமாக மாறிடும்ன்றதை புரிஞ்சுக்கோ. கடுகு சின்னதுதானாலும் காரம் பெருசா இருக்குது இல்லையா? சீனி சிறியதாகவே இருந்தாலும் அதன் இனிப்பு பெரிய சுவையாக இருக்கிறதல்லவா? உன் வாழ்க்கையிலையும் எப்போதுமே சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிக்க பழகு. ஒவ்வொரு சின்ன விஷயங்களுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது உனக்கு மிகப்பெரிய அழகான வாழ்க்கையை தரும் என்பதை புரிந்து கொள். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே சோம்பேறிகள் கிடையாது. ஏன்னா சோம்பேறிகள் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்பதுதானே உண்மை. நீ எப்போதும் உனக்கு பொருத்தமான வேலையை சுறுசுறுப்பாக செய்ய பழகு. எந்த ஒரு மனிதன் வேலையை முழு ஈடுபாட்டோடும் ஆர்வத்தோடும் செய்யலையோ அவனை தான் சோம்பேறின்னு இந்த உலகம் சொல்லுது. உண்மையிலேயே என்னன்னா அவங்களுக்கு பொருத்தமான வேலை எதுன்னு தெரியாத துரதிருஷ்டசாலிகளாகத்தான் அவர்கள் இருக்காங்க. எந்த ஒரு வேலையையும் உனக்கு சரியா பொருந்துன்ற நம்பிக்கையோட அதுல பொருந்திக்கிட்டு நீ புத்துணர்ச்சியோட செய்யும் போது அது கண்டிப்பா மாபெரும் வெற்றிகரமானதாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஒவ்வொரு விதையும் எப்படி விருட்சமா மரமா வளர்ந்து நிற்குமோ அதே போல நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தே தீரும். உனக்குன்னு ஒரு கனவை வச்சுக்கோ, அந்த கனவை நனவாக்கியே தீர்வது என உன் வாழ்க்கையை வாழ பழகு. நீ கண்ட கனவையெல்லாம் நனவாக்கி உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கையும் பக்தியும் வைக்கும்போது அதுவே விதையாக இருந்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய விருட்சமாக உன் வாழ்க்கையில வளர்ந்து நிற்கும். இந்த அப்பன் murugan இந்த இரவுதான் உனக்கான ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை நடத்த போறேன். நீ எப்போதும் தைரியத்தையும் நம்பிக்கையும் வச்சுக்கிட்டு வேலை செய். உன் வாழ்க்கையில வெற்றியும் ஆனந்தமும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. முயற்சியும் பயிற்சியும் கொண்ட என் அன்பு பிள்ளையான நீ ஜெயிக்கிறத இனி யாராலும் தடுக்க முடியாது.
இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களை நினைச்சு நீ கவலைப்படவோ கலங்கவோ வேண்டாம். நம்பிக்கையோட இருந்தீனா இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி என்னால செய்ய முடியும் என் செல்வமே. நீ வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக, ஆதரவாக உன் அப்பன் murugan நான் தான் இருப்பேன். நீ மட்டும் இப்போ கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் பலனை அனுபவிக்கத்தான் போகிறாய். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ பொறுமையாக இருக்கும்போது உனக்கான பொக்கிஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என் செல்வமே. உன் வேதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து சோதனைகளையெல்லாம் கடந்து வெற்றி பெறப் போகிறாய். உன் எதிர்காலம் சிறப்பானதாக ஜொலிப்பானதாக இருக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நிஜமான நிமிஷங்களாக இருக்கும் இந்த நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ பழகு. எப்போதும் ஒழுக்கம்ங்கிற நல்ல குணம் உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா ஓராயிரம் படிகள் உன்னால உயர முடியும். ஒழுக்கத்தையும் நல்ல எண்ணத்தையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய நீ கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிப்பாய் என் செல்வமே. என்ன மதிக்கிறவங்கள மட்டும்தான் நான் மதிப்பேன். இந்த murugan ஐ நினைக்காதவர்கள் யாரையும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அதே போலதான் நீயும் உன்னை மதிக்கிறவங்கள தேடிப்போ. உன்னை வேணான்னு சொல்றவங்கள திரும்பி கூட பார்க்காதே என் செல்வமே. இத்தனை நாளா உன் பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கு கொஞ்ச காலம் ஆயிடுச்சுதான். இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றாம விட்டுட மாட்டேன். நீ என் மேல வச்சிருக்கிற பக்தியும் நம்பிக்கையும் பொய்யாக போகும்படி ஒருபோதும் நான் விட்டு கொடுத்துட மாட்டேன் என் செல்வமே. நீதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில மாயையான விஷயங்கள்ல மாய வலைகளுக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க. எப்போதும் தெளிவாக நல்ல புத்தியோட இரு. இந்த உலகத்துல தேவையில்லாத விஷயங்களை நம்பி போகாதேன்னு நான் உன்னை எவ்வளவோ எச்சரித்தாலும் மறுபடியும் பொய்யான விஷயங்களையும் போலியான விஷயங்களையும் நம்பி போய் அப்புறம் மனசு நொந்து வருத்தப்படுற. உன் மனச முதல்ல நல்லா முழுசா நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. புத்திசாலித்தனமாக நல்ல எண்ணங்களிலும் நல்ல விஷயங்களிலும் கவனத்தை செலுத்தும் போது உனக்கான நல்லதே நடக்கும்படி என்னால செய்ய முடியும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும்போது தேவையில்லாம வருத்தப்பட்டும் கவலைப்பட்டும் வாழ்நாளை வீணாக்காதே. என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறப் போகிறாய். எல்லா வகையிலும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படவே கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்கிறேன். எதை செஞ்சாலும் நீ நல்லா யோசிச்சு செய். உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய்யும் போது கண்டிப்பா உன் மனசு தெளிவாகும். கொஞ்சம் பொறுமையாக நீ இருக்கும்போது உனக்கு பொக்கிஷமான வாழ்க்கைய நானே அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே.
மனிதர்கள் உன்னை தாழ்த்தினாலும் இந்த murugan கண்டிப்பாக உன்னை உயர்த்துவேன்னு நம்பு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதை நீ கத்துக்கிறதுக்காகவே உன் வாழ்க்கையில பல பேர் வர்றாங்க போறாங்க. சில பேர் சங்கடத்தை தர்றாங்க, சில பேர் சந்தோஷத்தை தர்றாங்க. எது எப்படி இருந்தாலும் அதை அனுபவிக்க கத்துக்கோ. ஏன்னா அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீணல்லவா? நல்லது நடந்துச்சுன்னா சந்தோஷமா அனுபவி, கெட்டது நடக்கும்போது அனுபவம் நினைச்சு அதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையின் உண்மை அதுலதான் இருக்குது என் செல்வமே. இதை விட ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்றேன் கேளு. எப்பவுமே நீ ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படும் போது அது அவ்வளவு சுலபமா உனக்கு கிடைக்காது. ஆனா அதை பத்தி நீ நினைக்கிறதையே விட்டுட்டு மறந்துட்டு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அது உன் கைகள்ல தானா வந்து சேரும். அப்போது அது மேல உனக்கு ஆசையே இல்லாமல் போயிருக்கும் என் செல்வமே. இதுதான் உலக வாழ்க்கை. எதை நீ வேணாம் வேணான்னு சொல்றியோ அதுதான் வம்படியா இந்த வாழ்க்கை உன் கைகள்ல கொடுக்கும். எதை வேணும் வேணும்னு சொல்றியோ அதை உன் வாழ்க்கையில இருந்து விலக்கி வைக்கும். நாளைக்கு அதை உன் வாயாலேயே வேணாம்னு உன்னை சொல்ல வைக்கும் என் செல்வமே. எப்போதும் வேஷம் போட்டு நடிக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ உண்மையாக இருக்கிறாய் என்பதே பெரிய விஷயம். நீ என்ன எதிர்பார்த்தாலும் அதை உனக்கு கொடுப்பதற்கு தயாராக நானும் இருக்கேன். நீ எதற்காகவும் கலங்காதே. நீ எதிர்பார்க்கறது போல, நீ வருத்தப்படுறது போல, பயப்படுறது போல உன் வாழ்வில் எதுவும் தப்பாக நடக்க நான் விடமாட்டேன். கண்டிப்பா என் பிள்ளையாகி உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாதான் இருக்கு. நீ ஆசைப்படுற அத்தனை விஷயங்களையும் உனக்காக உன் வாழ்க்கையில நானே செஞ்சு கொடுப்பேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்திருக்கு. இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் நினைச்சுக்க வேணாம். காலம் கண்டிப்பா மாறும். உன் சூழ்நிலையும் மாறி உன் வருங்காலம் பலமானதாக, வசந்தமானதாக, செழிப்பானதாக, செல்வ செழிப்பானதாகவும் இருக்கதான் போகுது. இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சினா உனக்கான நல்ல வழிய நிச்சயமாக நான் உருவாக்கி கொடுப்பேன். இப்போது நீ எதை நினைச்சும் பயப்பட வேணாம். ஏன்னா நீ பயப்படுற அளவுக்கு இங்கு எதுவும் நடந்துடவில்லை என் செல்வமே. இனி நடக்க போற ஒவ்வொன்னையும் உனக்கு நல்லதாகத்தான் நான் நடத்தி தரப்போறேன். நீயாகவே வீணாக கற்பனை செஞ்சு கவலைப்படாத. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன். எப்பவோ நீ செஞ்ச ஏதோ ஒரு தவறுக்கு தான் இன்னைக்கு நீ கர்ம வினையை அனுபவிக்கிறாய். ஆனா இந்த கர்ம வினையும் கஷ்டங்களும் சீக்கிரமே சரியாகிடும் என் செல்வமே.
நீ எப்போதும் யாருக்கும் சாபமிடாதே. ஏன்னா யாரு சாபமிட்டாலும் அந்த சாபம் திரும்ப அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையிலே நடந்துடும். எப்போது யாருக்கு சாபம் கொடுக்கிற அளவுக்கு உனக்கு கோபம் வந்தாலும் நீ அந்த நேரத்துல உன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு பொறுமையாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உனக்கு துணையாக உண்மையான உறவாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ எப்போதும் மனச சந்தோஷமா வச்சுக்கோ. உன் உடம்பு ஆரோக்கியமாகவும் உன் வாழ்க்கை நல்லபடியாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ பொறுமையாக இருந்ததின் பலனாக உனக்கு பொக்கிஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். நீ வைரமாகவே இருந்தாலும் தகுதியற்றவர்கள் கையில கிடைச்சா கூழாங்கல் தான். அதுவே நீ கூழாங்கல்லா இருந்தாலும் நல்ல மனிதர்கள் கையில கிடைச்சினா அவர்கள் உன்னை வைரமா நினைச்சு பார்த்துக்குவாங்க. அப்படி உன்னை போற்றக்கூடிய உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் கைகள்ல உன்னை சேர்த்து உன்னை வைரமாய் ஜொலி ஜொலிக்க வைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில எப்பவுமே ஒரு விஷயத்த நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. மனிதர்கள் கீழே விழுகுவாங்க, அப்புறம் எந்திரிச்சு நிற்பாங்க. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் எல்லாமே இந்த அப்பன் murugan செயலால் தான். அதே போல அழுதுகிட்டு இருந்த உன்னை சிரிக்க வச்சு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழும்படியும் நான் நிச்சயமாக செய்யத்தான் போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம என் துணையோடும் என் ஆசீர்வாதத்தோடும் நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ பழகு. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் தேவையில்லை. முருகா உன் அருள் ஒன்று மட்டுமே போதும்னு என்னை நம்பி வாழும் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். நீ நினைப்பது எதுவுமே இப்போல்லாம் நடக்கவே மாட்டேங்குதே நினைச்சு வா நாட்களை வீணாக்காதே. நம்பிக்கையின்றி புலம்ப வேண்டாம். நான் உன் கூட இருக்கும்போது கூடிய சீக்கிரம் நல்லது நடந்தே தீருமல்லவா? இதோ இன்று இரவோடு இரவாகவே உன் துக்கங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சிட்டு உனக்கான நல்லதை செய்ய போறேன். எப்போதும் நீ தேடுவதெல்லாம் எளிதாக கிடைத்து விடாது. ஆனா அதுக்காக தேடுவதை நிறுத்தி கொள்ளாதே என் செல்வமே. நீ எதை தேடினாலும் எதை ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக உன் கைகளில் நான் வந்து ஒப்படைப்பேன். உனக்காக எழுதப்பட்ட ஒன்று கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் வந்து கொடுக்க தான் போறேன். நீ எப்பவும் மனசை அமைதியா வச்சுக்கோ. நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் வெகு விரைவாக உனக்கு நடக்கும்படி நாளையே உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போகிறேன். நீ நினைச்சது எல்லாம் என் ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில இப்போ எத்தனை கஷ்டங்கள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு அனைத்தும் நான் அறிவேனேன் செல்வமே.
நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். இனி சரியான நேரத்தில் அனைத்தும் சிறப்பாக உன்னை வந்து சேரும். குழப்பத்திலும் கவலையிலும் இருக்கும் உனக்கு அமைதியை கொடுத்து உனக்கான நல்வழியை நான் காட்ட போறேன். நீ எப்போதும் பொறுமையாக இருந்தா மட்டும் போதும். எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். சரியான நேரங்காலம் வரும்போது சகலத்தையும் உனக்கு நானே அருளுவேன் என் செல்வமே. உன்னை படைச்ச எனக்கு உனக்கு எதை கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும்னு நல்லா தெரியும். கண்டிப்பா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதை 2 மடங்காக அழகானதா சரியானதா சிறப்பானதா உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ விருப்பப்பட்டதும் வேண்டியதும் கண்டிப்பா உன்னை வந்தடையும்ன்ற நம்பிக்கையோட இரு. எப்போதெல்லாம் உனக்கு என் மேல் நம்பிக்கை குறையுதோ அப்போதெல்லாம் ஏதாவது மனித ரூபத்துல வந்து நான் உனக்கு நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நீ என்னுடைய பக்தை மட்டுமல்ல, எனக்கு பிரியமான பிள்ளையாகவும் அல்லவா இருக்கிறாய். இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைஞ்சு மறைஞ்சு அடுத்தடுத்து நன்மைகள் நடக்கத்தான் போகுது. என்னை நம்பி வாழும் உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் வரும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றிகளை உன் கைகள்ல கொடுக்க போறேன். என் கையை நீட்டும் போதே இறுக்கமா பிடிச்சுக்கோ. இந்த murugan எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நீ பொறுமையாக இருந்தீனா உனக்கான வாழ்க்கையை பொக்கிஷமாக நான் மாத்தி கொடுப்பேன். இன்று இல்லை என்றாலும் நாளைக்கு உனக்கானது நீ ஆசைப்பட்டு நினைச்சது போல உன் கைகள்ல வந்து சேரதான் போகுது. நீ எப்போதும் மன உறுதியோட தெளிவோட இருக்கணும். மன உறுதியோட நீ இருந்தாதான் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏன்னா உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் பெரிய ஆயுதமே மனசுதான். உன் மனசு உறுதியா இருந்ததுன்னா கண்டிப்பா உன்னால ஜெயிச்சிட முடியுமே செல்வமே. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன் கூடவே இருக்கும்போது உன் துக்க காலம் அனைத்தும் விலகி உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரம் நெருங்கி வரும். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து நீ வெற்றி பெறும்படி செய்து காட்டுவேன்.